வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2025 ஆகஸ்ட் 28 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென்மேற்கு பருவமழை இறுதிக்கட்ட 30 நாளும், வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 15லிருந்து ஜனவரி இறுதி வரை தீவிரம் என்பதில் மாற்றம் இல்லை, கவலை வேண்டாம். இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கும் எந்தவித ஒதுக்குதலையும் கொடுக்காது. வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக கொடுக்கும். இதற்கு நிறைய உதாரணங்களை மாதிரி படங்களுடன் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து வழங்கி வந்திருக்கிறேன், வழங்கி வருகிறேன். தற்பொழுது இதை மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்கான காரணம், கடந்த 2-3 நாட்களாக வானம் குழப்பிக் கொண்டிருப்பதாகவும் மழை பெய்யவில்லை, எங்களுக்கு பெய்யுமா என்கின்ற வினாக்களை நிறைய பேர் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் சொல்கிறார், எங்களுக்கு இந்த குறைந்த அழுத்த பகுதி சிஸ்டம் என்ற வார்த்தையை தயவு செய்து விட்டுவிடுங்கள், அதை பார்த்தால் எங்களுக்கு எரிச்சலாக இருக்கிறது. சிஸ்டம் வந்தால் எங்களுக்கு மழை தராது, சிஸ்டமே இல்லாமல் இருந்தால் புழுங்கினால் தான் எங்களுக்கு மழை வரும், தயவுசெய்து இந்த சிஸ்டம் வார்த்தையை விட்டுவிடுங்கள் என்று சொல்கிறார். எனக்கு சிஸ்டம் என்றால் அவருக்கு எரிச்சலாக இருக்கிறதாம். ஆகவே ஒரு 25, அதாவது ஒரு 5% இடங்களில் தான் சிஸ்டம் இல்லாமல் மழை பெய்யும். அந்த சிஸ்டம் இல்லாமலும் மழை பெய்யாது. அதுக்கு சுழற்சி குளிர்விக்கும் அமைப்பும் வேண்டும், வளிமண்டல சுழற்சி வேண்டும். செப்டம்பரில் வளிமண்டல சுழற்சி உருவாகும் உருவாகும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதுவும் சிஸ்டம் தான். வங்கக்கடலிலே நிகழ்வு உருவாகி மேலடுக்கில் நீடித்தால், அதாவது வளிமண்டல சுழற்சியாக மேலடுக்கில் நீடித்தால் வெப்பச்சலன மழைக்கு சாதகம் ஏற்படும். வங்கக்கடலோரம் நீடித்தால் தான் கிழக்கு நோக்கி காற்றை கடலுக்குள் அனுப்பாமல் தேக்கி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். நல்ல தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடித்தால் அது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டி கணவாய் காற்று பகுதிகளை ஒட்டி மழைப்பொழிவை தரும். அந்த அமைப்பு நிச்சயமாக ஏற்படும்.
நாம நீண்ட கால அறிக்கையில் பெரிய அளவில் எந்தவித மாற்றமும் இல்லை. புரட்டாசியில தான் மழை பெறும் குண்டடம் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம். தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு கொம்பு சுற்றி காற்று எடுக்கணும்னு சொல்லுவீங்க. அதுதான் பருவக்காற்று திசை மாறக்கூடிய நேரத்தில் தான் இந்த வளிமண்டல சுழற்சி தென்னிந்தியாவிலே ஏற்படும். அது இந்த ஆண்டு கண்டிப்பாக செப்டம்பரில் வலிமையான வளிமண்டல சுழற்சிகள் ஆந்திர பிரதேச, தெலுங்கானா, கர்நாடகா வழியாக பயணிக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது. இதுவரைக்கும் அது தொடர்பாக எந்தவித மாதிரியும் காட்டப்படவில்லை என்பதனால நீங்கள் அறியாமல் இருக்கலாம். அனைத்தும் மாதிரிகளும் நிகழ்வுகளை காட்டும். 3 நிகழ்வுகள் செப்டம்பர் அக்டோபர் 15 தேதி வரை இருக்கிறது. அதாவது இந்த மாதம் 10 தேதிக்கு மேல் உருவாகக்கூடிய நிகழ்வு 15 தேதி வாக்கிலே ஆந்திர பிரதேசம் வரும் என்று சொல்லியிருக்கிறோம். 22ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வு நல்லதொரு மழைப்பிடிப்பை ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கு கொடுக்கும். அது ஆந்திர பிரதேச தெலுங்கானாவிற்கு ஏற்கனவே அங்கே அதிக மழை பொழிந்திருக்கிற காரணத்தினாலே வடக்கு ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கு அந்த நிகழ்வு தான் தெற்கு ஆந்திர பிரதேசத்திற்கும் தமிழ்நாட்டின் பல்வேறு வறண்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் ஒரு சாதக அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது. கண்டிப்பாக கிழக்கு திசை, அதாவது வங்கக்கடலிலே வளிமண்டலத்தில் சுழற்சி உருவாகும் பொழுதுதான் மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றை தேக்கும், தடுக்கும், கடலுக்குள் வேகமாக இறங்க விடாமல் நிறுத்தும். சில நேரங்களில் உடனடியாக மேலே எழுந்தவுடனேயே வளிமண்டலத்தில் நீடிக்கக்கூடிய காற்று அந்த சுழற்சி குளிர்வித்து இன்ஸ்டண்டாக உடனடியாக மழை தரும். இதெல்லாம் இருக்கு. செப்டம்பர் மாதம் 15, 22 தேதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய வலிமையான நிகழ்வு ஒன்றும், செப்டம்பர் 22 30 வரை மேலும் ஒரு நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தின் மத்திய பகுதி, தெலுங்கானா வழியாக, கோவா வழியாக, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடலுக்கு பயணிக்கக்கூடிய செப்டம்பர் இறுதி நிகழ்வும் காத்திருக்கு. இந்த ரெண்டு நிகழ்வை விட அக்டோபர் முன் 15 தேதியில் ஒரு வலுவான நிகழ்வு, அது தென்னிந்தியா முழுவதும் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்க போகுது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போலவே தெரியும். கேரளாவிலும் பொழியும், கர்நாடகாவிலும் பொழியும், தமிழ்நாட்டிலும் பொழியும், ஆந்திர பிரதேசத்திலும் இருக்கும். அந்த மழை புரட்டாசி தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். புரட்டாசி அடுத்த போக சாகுபடிக்கு அது தொடக்கத்தில் கை கொடுத்தாலும் ஏற்கனவே குறுவை போன்ற சாகுபடி செய்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கண்டிப்பாக அறுவடை நேரத்தில் இடையூறை கொடுக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது.
தென்மேற்கு பருவமழையோட இறுதி 30 நாள், வடகிழக்கு பருவமழை ஒட்டுமொத்த நாள் நிறைய மழைப்பொழிவை தரும். மழை இடைவெளி நாட்கள் குறைவாக இருக்கும். அறுவடை போன்றத அறுவடை மற்றும் உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பல்வேறு மழை இல்லாத நேரங்களிலே செய்யக்கூடிய பணிகளுக்கு இடையூறை கொடுக்கும். திட்டமிட்ட வேளாண்மை செய்தால் மட்டுமே அந்த நேரத்தில் நாம் சரியான ஒரு வேளாண்மையை மிகச்சரியாக 100% லாபத்தை எடுக்க முடியும். வானிலை அப்டேட்ஸ் பார்த்து விவசாயம் செய்யும் பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 தொடங்கும். அக்டோபர் 18 ஜனவரி 26 2026 ஜனவரி 26 வரை இருக்கிறது. வழக்கமா அக்டோபர்ல லேசான மிதமான மழை தான் இருக்கும். இந்த வருடம் கொஞ்சம் அக்டோபர்ல, அதாவது அக்டோபர் இறுதி நாட்கள்ல கொஞ்சம் வலுவான மழை இருக்கு. நவம்பர்ல அதை விட வலுவான மழை, டிசம்பர்ல அதை விட வலுவான மழை, ஜனவரியிலும் வலு தொடரும். இடைவெளியும் இருக்கும். இடைவெளி நாட்களிலும் குழப்பமும் இருக்கும். முழு தெளிவான ஒரு வானிலை இருக்காது. இந்த ஆண்டு டிசம்பர் ஜனவரியிலே வட இந்திய குளிரலை வந்தாலும் வட இந்திய குளிரலை தமிழ்நாட்டின் மழைப்பொழிவிற்கு சாதகம் ஏற்படும். எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. இமயமலையில் இருப்பது என்ன? பனிதானே. அப்போ அங்கே குளிர்தானே. காஷ்மீரிலே இருப்பது உறைந்த பனிதானே. அந்த பனிப்பொழிவு இருக்கும் இடத்துல மழைப்பொழிவு எப்படி பொழிகிறது? அதிகமான கடல் நீராவியை கொண்டு வந்து பனிப்பொழிவுக்குள் நுழைக்கும் பொழுது பனிப்பொழிவு, பனி, ஐஸ் கட்டி, குளிர்காற்று நீராவியை நீராக முழுமையாக மாற்றும். சரியான சதவீதத்தில் முழுமையாக நீராக மாற்றக்கூடிய சதவீதத்தில் குளிர் இருந்தால் முழுமையாக நீராக மாறும். ஏற்கனவே மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு கதை சொல்லியிருக்கிறேன். கடல் நீராவியை கொண்டு வந்து கரையேற்றியது தீவிர தாழ்வு. கரை ஏறிய இடத்திலேயே வட இந்திய குளிரலை வந்து சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவை கொட்டியது ஒரு ஆண்டு. நிறைய மழைப்பொழிவு, ஒரு சில மணி நேரங்களிலே 55 சென்டிமீட்டர் மழைப்பொழிவெல்லாம் கொட்டி இருக்கிறது. இப்படி வட இந்திய குளிரலை வந்தாலும் பனிப்பொழிவு வந்தாலும் அதற்கு சமமான நீராவியை கொண்டு வந்து ஏற்றப்போகிற காரணத்தினாலே கண்டிப்பாக நீராவி காற்றும் பனிப்பொழிவு குளிர்காற்றும் சம அளவிலே இருந்து சரியான அளவிலே மேக உற்பத்தியை செய்யக்கூடிய அளவிலும் மழையாக மாற்றக்கூடிய ரேஷியோவிலும் இருந்து நல்லதொரு மழைப்பொழிவை டிசம்பர் ஜனவரியிலும் கொடுக்க போகிறது. இலங்கைக்கு இதை விட கூடுதல் மழை இருக்கு. அக்டோபர்ல ஆந்திர பிரதேச, சாரி செப்டம்பர்ல ஆந்திர பிரதேசம் கடக்கும் நிகழ்வுகள். அக்டோபரிலே ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி வட தமிழ்நாடு, நவம்பர் ஆந்திர பிரதேசத்தின் எல்லையோரம் மற்றும் வட தமிழ்நாடு, நவம்பர் பிற்பகுதி வட தமிழ்நாட்டுக்கும் டெல்டாவிற்கும் இடைப்பட்ட பகுதிகள். டிசம்பர் முற்பகுதி டெல்டா மாவட்டங்கள். டிசம்பர் மத்திய பகுதி பிற்பகுதி எல்லாமே தென் மாவட்டங்கள், இலங்கை, மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி. ஜனவரியில தென் மாவட்டங்கள், குமரிக்கடல் என்று மழை நிகழ்வுகள் அடுத்தடுத்து இருக்கிறது. கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய அமைப்புத்தான் வடகிழக்கு பருவமழை. வட இந்தியாவில் 25% இடங்கள் பாதிக்கும் என்றோம். காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளில் மேகவெடிப்பு மூன்றாவது முறையாக மேகவெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல தொடக்கம் முதல் இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்டெல்லாம், அருணாச்சல பிரதேசத்திலேயே வெள்ளம், நிலச்சரிவு நினைத்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட நீராவியை, கடல் நீராவியை காஷ்மீர் வரை கொண்டு போகிறது என்றால் கடலோரம் ஏன் வலுவாக கொடுக்காது? காஷ்மீர் வரை நிகழ்வு கொண்டு போகும் சக்தி கொண்ட இந்த நிகழ்வுகள் வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டிற்கு கரையேற்றும் அளவிலே நீராவி காற்றை தமிழ்நாட்டிலே தெற்கு ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் நல்லதொரு மழைப்பிடிப்பை வடகிழக்கு பருவமழை கொடுக்கும், கொடுக்கும், கொடுக்கும். வானிலை அறிக்கையை, நீண்டகால அறிக்கையை கடந்த ஜனவரி மாதம் கோடை மழையும் தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழை அறிக்கையும் விரிவாக வழங்கியதை கேட்டவர்களுக்கு புரியும். கோடை மழையும் சரியாக அறிவித்தது போல் அமைந்தது. தென்மேற்கு பருவமழை தொடக்கம் முதல் பொழிவு வரை சரியாக அமைந்தது. ஆடிக்காற்று இருக்காது. ஆகஸ்டிலே தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும். அதே நேரத்தில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கணும். ஒரு நாள் 16 பல இடங்களிலே வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளெல்லாம் அறுவடையை பாதிக்கும் மழைப்பொழிவு கொடுத்தது. ஆனால் பல மாவட்டங்களை இன்னும் ஒதுக்கி வைத்திருக்கிறது. ஒதுக்கி பல மாவட்டங்களில் கூட பொய்திருக்கு. சில பகுதிகளை ஒதுக்கி வைத்திருக்கிறது. ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் உண்மையாக மழை இருக்கு. பொறுமை காத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் ஒரு 15 நாட்களுக்கு, நீங்கள் ஒரு 10 நாட்களுக்கு, 15 நாட்கள் அதிகபட்சமாக கொஞ்சம் பொறுமை காத்திருக்க வேண்டி இருக்கிறது. பரவலான தீவிர மழைப்பொழிவுகள்லாம் கண்டிப்பாக செப்டம்பர் பிற்பகுதி, அக்டோபர் முற்பகுதி மற்றும் ஒட்டுமொத்த அக்டோபர் பிற்பகுதி தொடங்கி ஜனவரி இறுதி வரை நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். 25% இடங்களிலே பாதிக்கும் மழையும், பாக்கி 75% இடங்களிலே விவசாயத்துக்கு போதுமான மழையும் இருக்கும். மழைநீரை சேகரிக்கும் அளவில் இருக்கும். மழைநீரை சேகரிக்க 10% இடங்களிலே பண்ணைக்குட்டை அமைத்திடுங்கள். சேமித்த நீரை தேவைப்படும் பொழுது பயன்படுத்திக் கொள்ளலாம். கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம். நாம் நினைக்கும் பொழுது மழை பொழியாது. அது பொழியும் பொழுது நாம் சேமிக்க வேண்டும், திட்டமிட்டு பயன்படுத்த வேண்டும், லாபம் அடைய வேண்டும். இணைந்தே இருப்போம் அப்டேட்ஸுடன். நன்றி.